எனது வீர குழந்தைகளே எழுந்து வாருங்கள், என் உத்தம குணசீலர்களே ஒன்று கேளுங்கள். எனது வீர குழந்தைகளே எழுந்து வாருங்கள், என் உத்தம குணசீலர்களே ஒன்று கேளுங்கள். செயல் வீரர் ஆகுங்கள், செயல் புரிய தொடங்குங்கள். செயல் வீரராகுங்கள், செயல் புரிய தொடங்குங்கள். நம் தேச முன்னேற்றம் என்னும் தேரை கிளப்ப வாருங்கள். நம் தேச முன்னேற்றம் என்னும் தேரை கிளப்ப வாருங்கள். தேச முன்னேற்றம் என்னும் தேரை கிளப்ப வாருங்கள். உங்கள் தோளை தந்து உதவுங்கள், உங்கள் தோளை தந்து உதவுங்கள். எனது வீர குழந்தைகளே எழுந்து வாருங்கள், உத்தம குணசீலர்களே ஒன்று சேருங்கள். பேருக்காக புகழுக்காக திரும்பி பார்க்க வேண்டாம், வேறெந்த அற்ப விஷயம் திரும்பி பார்க்க வேண்டாம். பேருக்காக புகழுக்காக திரும்பி பார்க்க வேண்டாம், வேறெந்த அற்ப விஷயத்திற்கும் திரும்பி பார்க்க வேண்டாம். சுயநலத்தை வெல்லுங்கள், சுதந்திரமாய் விளங்குங்கள். சுயநலத்தை வெல்லுங்கள், சுதந்திரமாய் விளங்குங்கள். சொந்த நலத்தை தூர எறிந்து தேச பணியை ஆற்றுங்கள். உங்கள் சொந்த நலத்தை தூரம் எறிந்து தேச பணியை ஆற்றுங்கள். எனது வீர குழந்தைகளே எழுந்து வாருங்கள், உத்தம குணசீலர்களே ஒன்று சேருங்கள். என் உத்தம குணசீலர்களே ஒன்று கேளுங்கள். சுயநலத்தை வெல்லுங்கள், சுதந்திரமாய் விளங்குங்கள். சொந்த நலத்தை தூரம் எறிந்து தேச பணியை ஆற்றுங்கள். உங்கள் சொந்த நலத்தை தூரம் எறிந்து தேச பணியை ஆற்றுங்கள். ஆண்டவனின் ஆசி என்றும் உங்கள் மீதிலே பொழிய வேண்டி வாழ்த்துகின்றேன் சிங்க பிள்ளைகளே. ஆண்டவனின் ஆசி என்றும் உங்கள் மீதிலே பொழிய வேண்டி வாழ்த்துகிறேன் சிங்க பிள்ளைகளே. எனது வீர குழந்தைகளே எழுந்து வாருங்கள், என் உத்தம குணசீலர்களே ஒன்று சேருங்கள். செயல் வீரராகுங்கள், செயல் புரிய தொடங்குங்கள். தேச முன்னேற்றம் என்னும் தேரை கிளப்ப வாருங்கள். உங்கள் தோளை தந்து உதவுங்கள், உங்கள் தோளை தந்து உதவுங்கள். எனது வீர குழந்தைகளே எழுந்து வாருங்கள், உத்தம குணசீலர்களே ஒன்று கேளுங்கள்.
ஆண்டவனின் ஆசி என்றும் உங்கள் மீதிலே பொழிய வேண்டி வாழ்த்துகின்றேன் சிங்க பிள்ளைகளே. அந்த ஆண்டவனின் ஆசி என்றும் உங்கள் மீதிலே பொழிய வேண்டி வாழ்த்துகின்றேன் சிங்க பிள்ளைகளே, என் சிங்க பிள்ளைகளே, என் சிங்க பிள்ளைகளே.